Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. நூறு சதவிகித வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம் ஜெயந்த். ஆப்ரேஷன் சிந்தூரில் நம்ம சொல்ல மறந்த ஒரு கதை, மன்னிக்கணும். இப்போது கோயம்புத்தூரில் சமீபத்தில் நடந்த ஒரு ஈவெண்ட், ஒரு ஆல் உமன் ஈவெண்ட்னே சொல்லலாம். அங்கே பேசும்போது தான் எனக்கு அந்த தவறை நான் உணர்ந்தேன். இது முக்கியமான ஸ்டோரியை நம்ம சொல்லாமல் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பெண்கள் அப்படின்னாலே நமக்கு வந்து ஒரு ஒரு ஜென்ரலாக சொசைட்டியில் ஒரு இது இருக்குது. என்னென்னா அவங்க ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க, ஃப்ரண்ட் எண்ட்லலாம் போகக்கூடாது, இராணுவத்தில் சேருவாங்க பட் அவங்க பேக் எண்டில் தான் இருக்கணும். அந்த தடைகள்லாம் ஒன்று ஒன்றா உடச்சி வந்துட்டு இருக்கும் அப்படின்றத விட இது ஒரு வெஸ்டர்ன் கான்செப்ட். இந்த ஃபெமினிசம், உமன் எம்பவர்மெண்ட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வெஸ்டர்ன் கான்செப்ட். ஏன்னா நமக்கு நேச்சுரலாகவே இருந்திருக்கு. பல காலகட்டங்களில் பல சாம்ராஜ்யங்களில் பெண்கள் ராணிகளாக இருந்து இளவரசிகளாக இருந்து அந்த யுத்த களத்தை லீட் பண்ணதெல்லாம் நம்ம நூறுக்கு நூற்றுக்கணக்கான வீர வரலாறுகள் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு வரலாறு தான் நம்ம இப்போ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஆப்ரேஷன் சிந்தூர் ஆரம்பித்த ரெண்டாவது நாள், அதாவது ஏழாம் தேதி, அக்னூரை குறி வச்சு பாகிஸ்தான் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தினாங்க. ஏன்னா அக்னூர் ஒரு குறுகிய பகுதி. அக்னூர் தான் நம்மளுடைய ஜம்முலேருந்து நௌஷேரா, பூஞ்ச், ரஜோரி இந்த ஆக்சிஸை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதி. அந்த அக்னூரில் ஒரு பிரிட்ஜ் இருக்குது. இத்தனை யுத்தங்கள்லையுமே அந்த பிரிட்ஜை குறி வச்சு பாகிஸ்தான் பல முறை தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய ஜாகிரபிக்கலான ஒரு வீக் பாயிண்ட் அக்னூர். அந்த அக்னூரோடைய எல்லையில், அதாவது அந்த அக்னூர் பகுதிகளில் B S F வந்து டிப்ளாய் பண்ணி வச்சுருக்காங்க. ஆக்சுவல் டைமில் நோ பீஸ் நோ வார்ன்ற டைமில் B S F deploy பண்ணியிருக்காங்க. அந்த B S F உடைய ஒரு அதிகாரி அசிஸ்டன்ட் commander neha bhandari அவர்கள் மற்றும் அவர்கள் கூட இந்த ஏழு வீராங்கனைகள், என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட ஹீரோயின்ஸ், அவங்களோட ஸ்டோரி தான் நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த தாக்குதல் ஆரம்பித்த பிறகு நீங்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நைன்டி செவனில் பார்டர்னு ஒரு திரைப்படம் வந்துச்சு. அந்த திரைப்படத்தோடைய ரியல் லைஃப் ரெப்ளிகா அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு லீடர்ஷிப்பை நம்ம கிரைசிஸ் சுச்சுவேஷனில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த இடத்துல ஒரு ஆல் உமன் டீம் ஸ்டேஷன் பண்ணியிருக்காங்க. ஜென்ரலாக மிக்ஸாக இருப்பாங்க. இங்கே இருக்கக்கூடிய வீரர்கள் அனைவருமே பெண் வீரர்கள். அதே மாதிரி அதை தலைமை ஏற்று நடத்தின அதிகாரியுமே லீடருமே பெண் அதிகாரி, assistant commander neha bhandari, B S F சேர்ந்தவங்க. அந்த இடத்த நான் எப்படி உங்களுக்கு வர்ணிக்கிறதுன்னு தெரில, பட் முடிஞ்ச வரைக்கும் ஒரு குறுகலான ஒரு பகுதி. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எதிரிகளுடைய வலிமைன்றது ஐந்து முறை அதிகம், அதாவது ஐந்து மடங்கு அதிகம்.
அப்பேற்பட்ட ஒரு இடத்துல பாகிஸ்தான் கடுமையான ஷெல்லிங் ஆரம்பிக்கிறாங்க, துப்பாக்கி சூடு நடத்துகிறாங்க, ஹெவி மிஷின் கன் வச்சுட்டு. ஹெவி மிஷின் கனுடைய ஒரு ஒரு தோட்டா உங்கள் நெஞ்சில் பாஞ்சுன்னா ஆளை ரெண்டாக பிரிச்சிரும். அந்த அளவுக்கு கடுமையான வெப்பன்ஸை வச்சு இந்த குறிப்பிட்ட போஸ்ட்டை அவங்க டார்கெட் பண்ணுறாங்க. இது எல்லாமே விஷுவல் லைன் ஆஃப் சைட்டில் இருக்கிறதுனால பாகிஸ்தானுங்களுக்குமே தெரியும், அங்கே இருக்கக்கூடிய ராணுவ வீரர்களுக்குமே இது பெண்கள் இங்கே இருக்கிறாங்க, இந்தியாவுடைய பெண் வீரர்கள் இங்கே இருக்கிறாங்கன்றது தெரியும். அதுவும் ஒரு ரீசன் இவங்க தாக்குனதுக்கு. ஒரு கட்டத்தின் மேலே தாக்குதல் அதிகமாகும் போது பிஎஸ்எஃபோட உயரதிகாரிகள் அசன் commander neha bhandari அவர்களுக்கு ஒரு ஒரு இது கொடுக்குறாங்க, ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க. நீங்கள் பின்னாடி வாங்க, நாங்கள் வேறு வீரர்களை அனுப்புகிறோம், நீங்கள் நீர் இருக்க வேண்டாம், ரொம்ப கிரிட்டிக்கலாக போகுது சுச்சுவேஷன் அப்படின்றது. உடனடியாக இந்த அதிகாரி வந்து அந்த உத்தரவை ஏற்க மறுக்கிறாங்க. அது என்ன, நீங்கள் வந்து எங்ககிட்ட சொல்லி நாங்கள் எப்படி பின்வாங்கிறது, அந்த கதையே ஆகாது, நாங்கள் இந்த இடத்த பார்த்துக்கிறோம், இந்த இடத்த பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த அந்த உத்தரவை ஏற்க மறுக்கிறாங்க. அவங்க உயரதிகாரிகளும் சாந்தமாக வராங்க, ஓகே ஒரு ஸ்ட்ராங் லீடர்ஷிப் இருக்குது, இந்த பொண்ணு பார்த்துக்குவா அப்படின்னு சொல்லி. அதன் பிறகு எழுபத்தி ரெண்டு மணி நேரம், கிட்டத்தட்ட மூணு நாள் அந்த போஸ்ட்டை தொடர்ந்து ஆய் ஆயுதங்கள் வச்சு ஆர்டிஃபிஷியல் வச்சு தாக்குறாங்க. மிஷின் கன் ஃபயர் அவங்க மேலே வருது. எதுக்குமே அசராமல் அவ்வளோத்தையும் தாங்கி, அதாவது நீங்கள் இராணுவத்துக்கு உள்ளே வரும்போது பேட்டில் இனாக்குலேஷன் ஒன்று பண்ணுவாங்க. அந்த பேட்டில் இனாக்குலேஷனில் நீங்கள் உங்கள் துப்பாக்கியை வச்சுக்கிட்டு தாழ்ந்து அப்படியே நீங்கள் க்ரால் பண்ணி போயிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு மேலே வந்து ஒரு வேலி இருக்கும், ஒரு ஒயர் என்டாங்கிள்மெண்ட்ஸ் இருக்கும். ஆனால் அந்த வேலி தாண்டி நீங்கள் வரக்கூடாது. ஒரு மாதிரி கஷ்டமான ஒரு தான். அந்த வேலிக்கு தாண்டி உங்கள் உடம்புக்கு மேலே, அதாவது ஒரு பூமியிலேருந்து ஒரு ஒன்றரை அடிக்கு மேலே லைவ் ஃபயரிங் பண்ணுவாங்க. உண்மையான துப்பாக்கி தோட்டாக்கள் போகும். அது வந்து பேட்டில் இனாகுலேஷன். யுத்த காலத்தில் ஒரு தோட்டா உங்களை தாண்டி போகும்போது அந்த அந்த எந்த அளவுக்கு நீங்கள் இருப்பீங்க அப்படின்றத உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸை காமிக்கணும். அதை உங்களை பயன் உங்களை வந்து அதுக்கு உண்டான சூழ்நிலைக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக ஒரு ரியல் புல்லட்ஸ் வச்சு பண்ணுவாங்க. ரொம்ப ரிஸ்கான ப்ராசஸ்மே கூட. அந்த ட்ரைனிங்கில் அதனால் வரைக்கும் நாங்கள், நான் என்னோடய வாழ்க்கையை பற்றி சொல்கிறேன், துப்பாக்கி நாங்கள் சுடுவோம், டார்கெட்டில் சுடுவோம், அதை பார்ப்போம், அதை புலங்காயம் அடைகிறது அதெல்லாம் ஒரு பக்கம். உங்கள் மேலே யாராவது சுடும்போது தான் உங்களுடைய உண்மையான இது என்னன்றது தெரியும். எனக்கு ஒரு கை கால்லாம் கொஞ்ச நாள் ஃப்ரீஸ் ஆச்சு, சில நிமிடங்கள் சில நொடிகள்னு சொல்லலாம். இவங்க எழுபத்தி ரெண்டு மணி நேரம் அந்த ஷெல்லிங் அவங்க பார்க்குறாங்க, அந்த இதை பார்க்குறாங்க. அதன் பிறகு நீங்கள் ஆக்சுவல் கண்டிஷனில் போகும்போது ஒன்ஸ் பேட்டில் ஆர்டண்டாக இருக்கும்போது அது பெரிய விஷயம் கிடையாது. புதுசாக யாராவது பார்த்துருந்தாங்கன்னா நிஜமாகவே அது ஒரு பெரிய ஒரு டஃப்பான ஒரு சுச்சுவேஷன் அது. இதில் என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் இவங்க பிஎஸ்எஃப்லேயே சேர்றாங்க. ஜஸ்ட் ஒரு மூணு வருஷம் சர்வீஸ் தான், வேறு எதுவுமே கிடையாது. பெரிய அளவுக்கு காம்பேட் எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே கிடையாது. ரெண்டாவது இவங்களுடைய பிஎஸ்எஃப்க்கு பதிலடி கொடுத்தாங்க. பதிலடி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு பாகிஸ்தானுடைய பார்டர் போஸ்ட்டு, அதில் ஃபார்ட்டி டூ அப்படின்றது கம்ப்ளீட்டாக டிஸ்ட்ராய் பண்ணாங்க, டெரரிஸ்ட் லான்ச் பேட் உட்பட.
neha bhandari அவர்கள் வெறும் தாக்குதல், அதாவது தற்காக்க மட்டும் செய்யலை, அந்த இடத்த பாதுகாத்து மட்டும் வைக்கல, இந்தியன் ஆர்மிக்கு ஆப் ஆர்டி ஷெல்லிங் பதிலுக்கு கொடுக்கறதுக்கு கைடு வேணும் உங்களுக்கு. ஆப்ரேஷனல் போஸ்ட்னு சொல்லுவாங்க, ஓபிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, அப்சர்வேஷன் போஸ்ட்னு சொல்லுவாங்க. அந்த வேலையும் அவங்க பண்ணுறாங்க. தங்கிட்ட இருந்த அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுடைய ஒரு இது தெரியும், எங்ககிட்ட இருந்த எல்லாத்தையும் யூஸ் பண்ணோம். மீடியம் மிஷின் கன்ஸ் யூஸ் பண்ணாங்க, மோட்டரை யூஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் ரொம்ப கடுமையான வெப்பன்ஸ், இதெல்லாம் ஹேண்டில் பண்ணுறது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. அடித்து பாகிஸ்தானுடைய மூணு போஸ்ட்டை கம்ப்ளீட்டாக கொலாப்ஸ் பண்ணி இன்னி வரைக்கும் பாகிஸ்தான் எத்தனை வீரர்கள் அந்த போஸ்ட்டில் இறந்தாங்கன்னு சொல்கிறதுக்கு அசிங்கப்பட்டுக்கிட்டு இது வரைக்கும் வாயவே திறக்கலை. ஏன்னா தாக்கி இங்கே நின்று தாக்குனது ஒரு பெண் வீராங்கனை, ஒரு பெண் சிங்கம். இவங்க கூட அந்த பேட்டியில் அவங்க சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, I feel proud to be manning a post along with international border with my troops. It is approximately one fifty meters away from the Pakistani post in the Akhnoor Pargwal area. Pargwal area நூற்றம்பது மீட்டர் தான் பாகிஸ்தான். நூற்றம்பதுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஏகே ஃபார்ட்டி செவன் சுட்டாலே உங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக ஃபயர் வரும். நூற்றம்பது மீட்டர் தூரத்தில் இவ்வளோ ஒரு ஒரு மூர்க்கத்தனமான ஒரு எதிரியோட தாக்குதலை சமாளித்து அதன் பிறகு எதிரிக்கு பதிலடி கொடுத்து அந்த எதிரியை வீழ்த்துறது அப்படின்றது ஜஸ்ட் லைக் that நம்ம வந்து ஒரு சின்ன அச்சீவ்மெண்ட்டுன்னு எடுத்துகிட்டு போக முடியாது. அவங்க சொல்கிறாங்க, இது எனக்கு பெருமை, இந்த இடத்துல எனக்கு இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைச்சது எனக்கு பெருமை அப்படின்ட்டு. எத்தனை பேர் நம்ம அது மாதிரி யோசி யோசிக்க முடியும்னு பாருங்கள். எங்கடா வந்து நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படின்ற மாதிரி தான் சில எல்லாருக்குமே நினைக்க தோணும். இதில் அவங்களுக்கு வந்து மூணு போஸ்ட் அவங்க கண்ட்ரோலில் வருது. அதில் மூணு போஸ்ட் அவங்க அவங்க எதிரிகள் தாக்குறாங்க. அந்த மூணு போஸ்ட்டையுமே மூணு அவங்க கிட்ட இருந்த எல்லா வெப்பன்ஸையும் யூஸ் பண்ணி, light machine guns, medium machine guns use பண்ணி, ஏகே ஃபார்ட்டி செவன் போன்ற துப்பாக்கிகளை யூஸ் பண்ணி பின் டவுன் பண்ணி வைக்கிறாங்க. இப்போது இந்த பெண் தனியாக பண்ணலை, இவங்க கூட இன்னொரு ஆறு பேர் இருக்காங்க. அந்த ஆறு பேரில் நாலு பெண்கள் அப்படின்றவங்க, அவங்களும் சின்ன வயசு, இருபது இருபத்தி ரெண்டு வயசு தான். அப்போ தான் பிஎஸ்எஃப் ஜாயின் பண்ணுறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். ரெண்டே ரெண்டு பேர் தான் எக்ஸ்பீரியன்ஸ். அதில் மஞ்சித் கவுர் அப்படின்றவங்களும் மாலிகத் கவுர் அப்படின்றவங்க ரெண்டு பேரும் பஞ்சாபை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு மட்டும் ஒரு இருபது வருட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ தலைமை அதிகாரி, அசன் கமாண்டன்ட் ஒரு ரெண்டு மூணு வருஷம் சர்வீஸ், ஒரு இளம் அதிகாரி. அவங்களுக்கு ஈடு இருக்கக்கூடிய நாலு பெண் வீரர்களுமே ஒரு இளம் வீரர்கள். ரெண்டே ரெண்டு பேர் வந்து வெட்டரன்ஸ். ஸோ வெட்டரன்ஸும் இவங்களும் சேர்ந்து மிக்ஸ் ஆகிருக்காங்க. அந்த பெண்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஷம்பா பஷக் வெஸ்ட் பெங்காலை சேர்ந்தவங்க, சுமி ஜெஸ் ஜார்க்கண்டை சேர்ந்தவங்க, ஜோதி பனியான் ஒடிசாவை சேர்ந்தவங்க. இந்த மூணு பெண்கள் ப்ளஸ் அவங்களோட பெண் அதிகாரி கமாண்டன்ட், அவங்களுடைய பஞ்சாபை சேர்ந்த ரெண்டு அதிகாரிகள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கான்ஸ்டபிள் சங்கரிதாஸ் தனியாக நின்று ஒரு கன் பொசிஷனை ஹோல்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு கன்னு அவங்க அவ்வளோதான், சுட்டுக்கிட்டே இருக்கணும், ஹோல் நைட் ஹோல் பகல் சுட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த பக்கம் உங்கள் மேலே சுட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சின்ன பங்கரில் உங்களை பாதுகாத்துக்கிட்டு மூன்று நாட்கள் உங்களுடைய அன்றாட இயற்கை உபாதைகளை கூட நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கிட்டு அந்த போஸ்ட்டில் இருக்கணும். இது வந்து ஹார்டு கோர் சோல்ஜரிங், இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அவங்க கான்ஸ்டபிள் சங்கரிதாஸ் வந்து அவங்க அதிகாரியை பற்றி சொல்கிறாங்க. எனக்கு நேகா வந்து ப்ரீஃப் பண்ணாங்க சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி மல்டிப்புளாக இது இப்போ நிற்க போகிறது கிடையாது, நம்ம எத்தனை நாள் ஹோல்டு பண்ணுவோம்னு தெரியாது, ஆனால் ஹோல்டு பண்ணி தான் ஆகணும், நீ அங்கே ஸ்ட்ராங்காக இரு. அதே மாதிரி ரொம்ப ஒரு அதிகபட்சமான ஃபயரிங் பண்ண வேணாம், நம்மக்கிட்ட தோட்டாக்கள் கம்மியாக இருக்குது, நமக்கு ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் வர வரைக்கும் நம்ம பிளான் பண்ணி தான் போகணும்னு சொல்லிட்டு ஒரு கண்ட்ரோல்ட் அக்ரெஷன், ஒரு டிப்பிக்கல் லீடர்ஷிப். முன்னாடி போய் நின்று அந்த கன் பொசிஷன் இருந்த கான்ஸ்டபிள் சங்கரியை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணி நான் உன் கூட நிற்கிறேன்ற அந்த தைரியத்தை கொடுத்து, பிறகு எப்படி அதை இயங்கணும் அப்படின்றதையும் கொடுத்து, என்ன மாதிரியான சூழ்நிலை நம்ம ஃபேஸ் பண்ண போகிறோம் அப்படின்றதையும் இருப்பாங்க. எதிரிகள் ஜஸ்ட் ஒரு நூற்றம்பது மீட்டர் தான் இருக்காங்கன்றதை பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து சொல்கிறாங்க, எங்களோட எல்லாரோட ஜோஷ்மே வந்து அதுவாக இருந்துச்சு. நாங்கள் வந்து ஒரு பதினெட்டுலேருந்து பத்தொம்போது பெண்கள் எங்கிட்ட வீரர்கள் எங்கிட்ட இருந்தாங்க. அதில் ஆறு பெண் வீரர்கள், இந்த பெண் வீரர்கள் எல்லாமே டைரக்டான அட்டாக் ரோலில் இருந்தாங்க. அப்சர்வேஷன் போஸ்ட்லேருந்து டைரெக்டாக அட்டாக் பண்ணாங்க. அட்டாக் பண்ணிவிட்டு பதினேழு உமன் கேடட்ஸ் இப்போ நீங்கள் நம்ம பார்க்குறோம், என்டிஏல நம்மளுடைய பெண் ஒருத்தி போய் சேர்றா அப்படின்றத பார்க்குறோம். இதை ஏன் சொல்கிறேன்னா, ஒரு ஸ்டீரியோ டைப் பண்ணி அவங்கெல்லாம் காம்பேட் ரோலுக்கு கிடையாது. இன்றைக்குமே இராணுவத்தில் இருக்கக்கூடிய பல பேர் கொஞ்சம் பழைய சிந்தனையில் இருக்கவங்க இந்த மாதிரியான கன்க்ளூஷனுக்கு வந்து வராங்க. ஒரு யுத்த களத்தில், ஒரு யுத்தத்தில் ஒரு ஒரு பெண் அதிகாரி மற்றும் இந்த ஆறு பெண் வீராங்கனைகள் சாலிடாக நின்று ஒரு லீடர்ஷிப்னா என்ன, ஒரு மிலிட்ரி லீடர்ஷிப்னா என்னன்றதை உலகத்துக்கு காமிச்சது. பாகிஸ்தானுடைய கேஷுவாலிட்டி அப்படின்றது கிட்டத்தட்ட பதினேழு பேருக்கு மேலே. ஸோ இனி இதை நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது, இது ஆண் பெண் அப்படின்னு பிரித்து பெண்களெல்லாம் இதுக்கு தான் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டீரியோ டைப்பில் நம்ம போகக்கூடாது. ஒரு டாப் கிளாஸ் மிலிட்ரி லீடர்ஷிப்பை இவங்க neha bhandari அவர்கள் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த ரத்தத்தில் ஓடுது. அவங்க தாத்தா இராணுவத்தில் இருந்தவர், அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா துணை இராணுவ படையில் இருந்தவங்க. ஸோ அந்த மிலிட்ரி பிளட்டுன்றது உங்களுக்கு பின்வாங்கெல்லாம் விடாது. அவங்க அதிகாரிகள் அவங்க ஒரு அக்கறையில் சொல்கிறாங்க, பெண்கள் ரொம்ப ஃபார்வர்ட் போஸ்ட்டில் இருக்கிறாங்க. ஏன்னா பாகிஸ்தான் நாளைக்கு அட்டாக் பண்ணி உள்ளே வந்துட்டாங்கன்னா அவங்க ஃபஸ்ட்டு ஃபேஸ் பண்ணுறது இந்த இந்த பெண்கள் ஃபஸ்ட்டு ஃபேஸ் பண்ணுறது பாகிஸ்தானுடைய அந்த மூர்க்கத்தனமான ஒரு கேடுகட்ட இராணுவத்தை தான். ஸோ அந்த பெண்களுடைய பாதுகாப்பு முக்கியம் சொல்லி அவங்க அப்ப ஆண் அதிகாரிகள் வந்து வர சொல்கிறாங்க, பின்னாடி வர சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் புறந்தள்ளிட்டு தான் தனக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு, யுத்தத்தில் தான் ஒரு வீரனுடைய உண்மையான வீரம் அப்படின்றது சோதிக்கப்படும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஒரு மிகப்பெரிய தாக்குதலை, பதில் தாக்குதலை பாகிஸ்தான் மேலே நினச்சி அந்த மூணு கேம்ப்பு, அந்த மூணு பார்டர் அவுட் போஸ்ட்டையும் கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ணி கிட்டத்தட்ட பதினேழு பாகிஸ்தான் வீரர்கள் கொல்லப்பட்டாங்க. ஆனால் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க, ஒத்துக்க மாட்டாங்க. தேவைப்படுற நேரத்தில் நம்ம அந்த ப்ரூஃபை வந்து வெளியிடுவோம். ஒரு அவுட்ஸ்டாண்டிங் மிலிட்ரி லீடர்ஷிப். கண்டிப்பாக இந்த காணொலியை பார்க்கக்கூடிய பெண்கள் உங்கள் எல்லாருக்குமே எனக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட். ஏன்னா நீங்கள் வருங்காலத்தில் உங்களுடைய குழந்தைகளை இன்றைக்குமே கோயம்புத்தூரில் இராணுவத்துக்கு போனால் என்சிசியில் சேர்ந்தால் பொண்ணுக்கு ஏதாவது ஆகிடும் அப்படின்ற கவலையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் முன்னுக்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அந்த பெண்கள் சக்தி அப்படின்றத நீ வரக்கூடிய காலத்தில் உலகமே பார்த்து வியக்கும். இன்னொரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். உலகத்திலேயே அதிகமான பெண் விமானிகளை கொண்ட நாடு வந்து இந்தியா, அமெரிக்கா கூட கிடையாது. ஸோ நமக்கு இன்னும் புதுசாக இந்த வெஸ்டர்ன் கல்ச்சர்லாம் கொண்டு வர தேவையில்லை. இனி வரக்கூடிய காலத்தில் இன்னும் அதிகமான ஸ்டோரிஸ் கொண்டு வருவோம். இதே மாதிரி பூனேவை சேர்ந்த ஒரு பெண் ஆப்ரேஷன் சிந்தூரில் பாகிஸ்தானோட ரேடியோ கம்யூனிகேஷனை எப்படி உடச்சி இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பேட்டில் சேஞ்சரை கொடுத்தாங்க அப்படின்ற ஸ்டோரியும் கொண்டு வருவோம். உங்களுடைய கருத்துக்களை என்னன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.